சென்னை ராஜரத்தினம் விளையாட்டு மைதானத்தில் இரண்டாம் நிலை காவலர்கள் உள்ளிட்ட பணிக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் உடல் தகுதி தேர்வு நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், இதில் எத்தனை பேர் பங்கு பெற்றிருக்கின்றனர்? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். இரண்டாம் நிலை காவலர்களுக்கான தேர்வு இன்று தமிழகம் முழுவதும் ஒரு இருபத்தி ஒரு மையங்களில் நடைபெற்று வருகிறது. சென்னையை பொறுத்தவரையில் இந்த தேர்வானது சென்னை ராஜரத்னம் அரங்கில் நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட இந்த தேர்வில் மட்டும் நானூறுக்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொள்கின்றனர். இதில் இருநூத்தி பதினாலு பேர் தேர்வு செய்யப்படுவதாக கூறுகின்றனர். இதன் அடுத்த கட்டமாக இன்னொரு ஒரு நானூறு பேர் உடல் சரி சரிபார்ப்பு தேர்வு பணியானது நடைபெற நடைபெற இருக்கிறது. அந்த பணியிலும் அதிலும் தேர்வு செய்யப்பட்ட தேர்வு செய்யப்பட்ட உடல் தகுதி தேர்வு செய்யப்பட்ட இந்த அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட இந்த இரண்டாம் நிலை காவலர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று தமிழ்நாடு சீருடை பணியாளர்கள் தேர்வாணையம் தெரிவித்திருக்கிறது. இந்த இந்த பணியா இந்த உடல் தகுதி தேர்வானது நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் மற்றும் மற்றும் கயிறு தாண்டு கயிறு ஏறுதல், நீளம் தாண்டுதல் உள்ளிட்ட பல்வேறு உடல் தகுதி தேர்வுகள் இன்று நடைபெற்று வருவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இன்னும் இந்த தேர்வானது முடிவர முடிபெறாத நிலையில் இதற்கு உண்டான தேர்வு முழுமையான இறுதியான தேர்வு இன்னும் சில தினங்களில் நடைபெற இருப்பதாக தமிழ்நாடு சீருடை பணியாளர்கள் தேர்வாணையம் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கு.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.